மலைகளுக்கு இடையில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் சூர்யா என்ற ஒரு வயதான ஞானி வசித்து வந்தார். அவர் தத்துவங்கள் என்று அழைக்கப்படும் ஆழமான எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதில் பெயர் பெற்றவர். ஒவ்வொரு மாலையும் கிராமவாசிகள் அவரைச் சுற்றி ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் கூடி அவரது போதனைகளைக் கேட்பார்கள். சூர்யா வாழ்க்கையைப் பற்றியும் உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் பற்றி பேசினார். வாழ்க்கை ஒரு நதி போன்றது என்று அவர் ஒரு நாள் கூறினார். அது வலுவாக பாய்கிறது, சில சமயங்களில் தடைகளை எதிர்கொள்கிறது. ஆனால் அது எப்போதும் முன்னேற ஒரு வழியைக் கண்டுபிடிக்கிறது. அடுத்து அவர் என்ன சொல்வார் என்ற ஆர்வத்துடன் கிராமவாசிகள் உன்னிப்பாகக் கேட்டார்கள். மாயா என்ற இளம் பெண் சூர்யாவின் வார்த்தைகளை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று உணர்ந்தாள். அவளுக்கு அடிக்கடி பல கேள்விகள் இருந்தன. ஒரு மாலை அவளுடைய இதயம் துடிப்புடன் அவள் பேசத் துணிந்தாள். சூர்யா, ஒரு வழியைக் கண்டுபிடிப்பது என்றால் என்ன? எங்கு செல்வது என்று நமக்கு எப்படித் தெரியும்? முதியவர் கனிவாகச் சிரித்தார். ஆர்வம்தான் முக்கியம், மாயா. கேள்விகளைக் கேட்டு பதில்களைத் தேடுங்கள். ஒவ்வொரு கேள்வியும் நீங்கள் ஒரு குளத்தில் எறியும் கல் போன்றது. அது உங்களை புதிய யோசனைகளுக்கு இட்டுச் செல்லும் அலைகளை உருவாக்குகிறது.